முரளி, சௌக்கியமா இருக்கியாப்பா? எங்கடா கண்ணா இருக்கிற? இன்னும் உனக்கு அம்மாவை பார்க்கணுங்கிற நினைப்பே வரலையா? பரவாயில்லப்பா, உனக்கு எப்போ என்ன பார்க்கணும்னு தோணுதோ அப்போ அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அவனை நினைச்சு நினைச்சு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு தான் பெங்களூரை விட்டு மாத்தி மெட்ராஸ்க்கு வந்திருக்கோம். இங்க வந்து நீ அப்படியே இருக்கிறியே.
ஊரை மாத்தி வந்துட்டதுனால ஒரு தாய் தன் உள்ளத்தையும் மாத்திக்க முடியுமா?
மாத்திக்கத்தாமா வேணும். மத்த பெண்களால அது முடியுதோ இல்லையோ, உன்ன மாதிரி தைரியமும் துணிச்சல் உள்ள பெண்ணால நிச்சயமா அது முடியும்.
குற்றவாளிகளுக்கு முன்னால தாங்க நான் தைரியசாலி, என் குழந்தைக்கு முன்னால நான் பெரிய கோழைங்க.
இந்திரா, உனக்கு தெரியாத விஷயத்தை சொல்றேன்னு நினைக்காதே. நம்ம மகன் உயிரோட இருக்கானா இல்லையான்றதே தெரியல. இந்த நிலையில அவன் இருக்கான்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் அமைதி இல்லாம கழிக்கிறதை விட அவன் இல்லைன்னே நினைச்சு.
சொல்லாதீங்க. என் மகன் உயிரோடு தான் இருக்கிறான். நிச்சயமா ஒரு நாள் என்ன தேடி வருவான். இந்த 20 வருஷமா நான் செய்யற பிரார்த்தனை வீண் போகாது, வீண் போகாது.
ஆமாத்தே, நிச்சயம் உங்க நம்பிக்கை வீண் போகாது. கட்டாயம் உங்க பிள்ளை வரத்தான் போற.
சத்தியமா சொல்றேன்.
உங்க பேரு?
கருப்பண்ண.
தொழில்?
தோல் வியாபாரம்.
தோல் வியாபாரம். உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷமாச்சு?
15 வருஷம் இருக்கும்.
உங்களுக்கும் உங்க வைஃபுக்கும் சுமூகமான உறவு இருந்ததா?
ஆரம்பத்துல இருந்தது, அப்புறம் இல்லை.
அப்புறம் இல்லாம போனதுக்கு காரணம்?
உங்களுக்கு தான் தெரியுமா, இந்த பொம்பளைங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுவாங்க.
பொம்பளைங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட மாட்டாங்க. அது ஏதாவது பெரிய விஷயமா இருந்திருக்கணும். உங்களுக்கு கெட்ட பழக்கம் ஏதாவது உண்டா?
அப்படி ஒன்னும் கெட்ட பழக்கம் இல்லை, கொஞ்சம் குடிப்பேன்.
கொஞ்சம் கொடுப்பீங்க, அது போதுமே. அப்புறம்
எப்பவாவது ரேஸ் ஆடுவேன்.
கொஞ்சம் ரேஸ் ஆடுவீங்க. அப்புறம்
வேற ஒண்ணும் இல்லை.
கொஞ்சம் பெண்களோட சம்பந்தம் கூட இருந்திருக்கணும்.
அது அது
குடிச்சிங்க, பொறுத்துக்கிட்டான். ரேசா நீங்க, அதையும் பொறுத்துக்கிட்டான். நிறைய பெண்களோட சுத்த ஆரம்பிச்சிட்டீங்க, அதை அவளால பொறுத்துக்க முடியல. எந்த பெண்ணாலையும் பொறுத்துக்க முடியாது. உங்க பழக்கமும் மாறல, அவ எதிர்ப்பும் குறையல. அவ உயிரோடு இருக்கிறதே உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தது. அதனால ஒரு நாள் இரவு அவ தோட்டத்துல இருக்கும் போது 3வது மாடியில இருந்து துப்பாக்கி எடுத்து அவளை சுட்டு கொன்னீங்க இல்ல?
6 மாசத்துக்கு முன்னாலே என் கண் பார்வை போச்சு. இந்த கொலருக்கு 3 மாசம் தானே ஆச்சு. அப்படி இருக்க 3வது மாடியில இருந்து குறி தவறாம எப்படியம்மா நான் சுட்டிருக்க முடியும்?
உங்க கண் பார்வை எப்படி போச்சு?
ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே அப்படியே மங்கலா தெரிஞ்சுட்டே இருந்தது. போக போக சுத்தமாவே தெரியல.
அப்புறம்
அப்புறம் என்ன, நர்சிங் ஹோம்ல சேர்ந்தேன். டாக்டர் நரசிம்மராவ் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன்.
I see. Your Honor, I would like to examine Dr. Narasimha Rao.
Yes, proceed.
நீங்க தானே doctor Narasimha Rao?
Yes madam.
Mister Karuppannan கண்ணில் என்ன கோளாறு?
அதை என்னால டயக்னோஸ் பண்ண முடியல.
நீங்க கண் டாக்டர் தானே?
எஸ்
கண்ணில் இருக்கிற கோளாறு கண்டுபிடிக்க முடியாத டாக்டர் என்ன கண் டாக்டர்? கண் டாக்டர் மிஸ்டர், உங்களால கண்டுபிடிக்க முடியல.
மேடம்.
அப்புறம் என்ன செஞ்சீங்க?
Eye specialist mister Ranganathan கிட்ட அனுப்பிச்சு வச்சேன்.
அவர் உங்களை விட கெட்டிக்காரரோ?
Yes madam.
அப்ப நீங்க போலாம்.
டாக்டர் ரங்கநாதன், மிஸ்டர் கருப்பண்ணனுக்கு கண்ணு தெரியலையா?
தெரியல.
அவருக்கு தெரியலையா? உங்களுக்கு தெரியலையா?
அவருக்கு தெரியல.
என்ன தெரியல?
கண்ணு தெரியல.
ஏன் தெரியல?
அதைத்தான் என்னால கண்டுபிடிக்க முடியல.
டாக்டர் ரங்கநாதன், நீங்க டாக்டர் நரசிம்மராவோட பெரிய டாக்டர் இல்ல?
No doubt.
I have my own doubt. அவருக்கு கண்ணு தெரியலையான்னு அவ்வளவு அழுத்தமா சொல்றீங்களே, அது எப்படி டாக்டர்?
ஒரு பெரிய மனுஷன் கண்ணு தெரியலன்னு சொல்ற போது அது எப்படிங்க பொய்ன்னு சந்தேகப்படுறது?
ஓஹோ, அவரோட பெரிய மனுஷத்தனத்துல இருக்கிற நம்பிக்கை உங்க தொழில உங்களுக்கு இல்ல. அதனால்தான் அவரை சொல்றதை வச்சு அவருக்கு கண்ணு தெரியாதுன்னு தீர்மானம் பண்ணி இங்க சாட்சி சொல்ல வந்தீங்க, அப்படிதானே?
இல்லைங்க, அது வந்து
நீங்க போலாம். மிஸ்டர் கருப்பண்ணன், நீங்களே உங்க மனைவியை கொலை செஞ்சீங்க.
இல்ல.
உங்களுக்கு கண்ணு தெரியாதுங்கிறது போய்.
இல்ல.
ஒரு வருஷமா திட்டம் போட்டு 6 மாசமா கூட நான் நடிச்சு 3 மாசத்துக்கு முந்தி இந்த கொலை செஞ்சீங்க.
இல்ல.
உங்களுக்கு கண்ணு தெரியும்.
தெரியாது.
தெரியும்.
தெரியாது.
You I'm sorry mister Karuppannan, அந்த புத்தகத்தை கொடுக்குறீங்களா? அந்த புத்தகத்தை கொடுக்குறீங்களா? இப்ப கண்ணு சரியா இருக்கா? Your honour, mister Karuppannan கண்ணு பர்ஃபெக்டா இருக்குங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு.